பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எபிரேயர் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 4, இறை வார்த்தை 15. ஏனெனில் நம் தலைமை குரு நம்முடைய வலிவின்மையை கண்டு இரக்கம் காட்ட இயலாதவர் அல்ல, மாறாக எல்லா வகையிலும் நம்மை போல சோதிக்கப்பட்டவர், எனினும் பாவம் செய்யாதவர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதித்து உம்மை ஆராதித்து உம்மை வணங்குகிறோம் சுவாமி. எங்களுடைய வாழ்க்கையிலே மீண்டும் ஒரு நாளை கூட்டி கொடுத்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உமது பிறந்த நாளை கொண்டாட எங்களுக்கு உதவி செய்ததற்காக உமக்கு நன்றி. இந்த விடுமுறை காலகட்டங்களிலே எங்களுடைய பிள்ளைகளோடு அமர்ந்து ஆண்டவரே உம்மை நோக்கி ஜெபிப்பதற்கும் கல்வாரி பலியில் பங்கு கொள்ள நீர் உதவி செய்ததற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. அனுதினமும் தகப்பனே எங்களோடு நீர் முகமுகமாய் பேசுவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம். அப்ரஹாமோடு முகமுகமாய் பேசியதை போல் நீர் இந்த நாளிலும் எங்களோடு பேசிக்கொண்டு இருக்கின்றீர். முட்செடிகளின் நடுவிலே ஆண்டவரே மோய்சனை அழைத்து இஸ்ரவேல் மக்களுக்கு விடுதலையை கொடுத்ததை போல் அனுதினமும் ஒவ்வொரு நாளும் நீர் எங்களோடு பேசுகின்றீர். ஆண்டவரே எங்களுக்கு விடுதலையை கட்டளை இடுவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. எங்கள் மீது இரக்கம் கொண்டு இருக்கின்றீர். எல்லா வகையிலும் எங்களைப் போல் சோதிக்கப்பட்ட நீர் ஆனாலும் பாவம் செய்யாதபடி அனு தினமும் தந்தையை நோக்கி இருந்து எங்களுக்கு மீட்பை கட்டளையிட்டதற்காக உமக்கு நன்றி அப்பா. உமது மீட்பின் வழியாக இந்த நாளிலே நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்கின்றோம். ஆண்டவரே, சாவை நீர் உருவாக்குனது அல்ல, ஆனால் எங்களுடைய மூதாதையர்கள் தங்களுடைய பாவத்தின் நிமித்தம் சாபத்தையும் பாவத்தையும் சாவையும் அவர்களை தேர்ந்தெடுத்து கொண்டார்களே. அதே போல் தகப்பனே, அநேக முறை நாங்கள் எங்களுடைய சொந்த நாட்டத்தினாலே பாவம் செய்து என் ஆண்டவருடைய அருளையும் ஆசீர்வாதத்தையும் இழந்து வலுவின்மையோடு இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. ஆண்டவரே, பாவம் எங்களுடைய வாழ்க்கையில் வரும் பொழுது அது எங்களை ஒரு பாம்பை போல் கடிக்கின்றது, ஒரு கயிற்றை போல் கட்டுகின்றது, ஒரு கேன்சர் நோயை போல எங்களை அரித்து கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. ஆனாலும் தகப்பனே, சோதனைக்குள் உட்பட்டு சோதனையில் இருந்து வெளியிலே வர முடியாதபடி பாவத்திற்கு மேல் பாவம் செய்து என் ஆண்டவருடைய அருளையும் ஆசீர்வாதத்தையும் இழந்து அழகையும் இழந்து இந்த நாட்களிலே தவித்துக் கொண்டு இருக்கின்றோம். நாங்கள் இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்பதற்காக எங்களைப் போல் ஒரு மனிதராக பிறந்து வந்து எங்களை மீட்டு ரட்சித்து இருக்கிறவரே உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம். அதிகாலையிலே உமது கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்று கண்ணீரோடு உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, நாங்கள் பாவம் செய்திருக்கின்றோம், குற்றம் புரிந்து உம்மை சிலுவையில் அறைந்து இருக்கின்றோம். ஆண்டவரே, உமது நோக்கத்தை எங்களுடைய வாழ்க்கையில் அறிந்து கொள்ளாதபடி மனம் போன வாழ்க்கையில் வாழ்ந்து தாறுமாறான வாழ்க்கை வாழ்ந்து எங்களையே அழித்து இருக்கின்றோம் அப்பா. அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கின்றோம். உமது கல்வாரி சிலுவையில் இருந்து சிந்திய ரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படுவதாக, எங்கள் மீது மட்டும் அல்ல எங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகள் மீது ஊற்றப்படுவதாக. ஆண்டவரே, அநேக பேரை நாங்கள் பாவத்தில் விழ வைத்திருக்கின்றோம். பொறுமையோடு இல்லாதபடி அநேக பேருடைய உள்ளத்தை காயப்படுத்தி இருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எல்லோரையும் மன்னிப்பீராக. யார் யாரையெல்லாம் நாங்கள் எதிரி என்று நினைத்தோமோ அவர்களை ஒப்பு கொடுக்கின்றோம். எங்களை ஏமாற்றி எங்களுக்கு துரோகம் செய்தவர்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றோம். எல்லோரையும் தொட்டு இந்த நாளிலே அவர்களுக்கு மீதும் பரிசுத்த இரத்தம் ஊற்றப்பட்டு புனிதம் அடைந்து என் ஆண்டவரை உள்ளத்தில் சுமக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, நீர் பாவம் செய்யாத தெய்வம். ஆண்டவரே, நீர் எங்களுக்கு குருவானவராக இருக்கின்றீர். எங்களுடைய வலிவுவின்மையை கண்டு எங்கள் மீது இரக்கம் காட்டி சாவில் இருந்து எங்களுக்கு மீட்பை கொடுத்து இந்த நாளிலும் தகப்பனே எங்களை வாழ வைத்துக் கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த நாளிலும் தகப்பனே என்னோடு இணைந்து அதிகாலையிலே ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு அன்பு உள்ளங்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். குடும்ப தலைவியை ஒப்புக் கொடுக்கின்றேன். குடும்ப தலைவரை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, இந்த உலகத்திலே தன்னுடைய தாய் தகப்பனுடைய பேச்சை கேட்காமல் அலைந்து திரிந்து கொண்டு இருக்கக்கூடிய அன்பு தம்பி தங்கைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். எபிரேயர் 10வது அதிகாரம் 32வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, முன்னைய நாட்களை நினைவு கூறுங்கள், நீங்கள் ஒளி பெற்ற பின் உங்களுக்கு நேரிட்ட துன்பம் நிறைந்த போராட்டத்தை மன உறுதியோடு ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று கொண்டீர்கள் என்கின்ற வார்த்தையை விசுவசிக்கிறோம் சுவாமி. சில வேளைகளிலே இகழ்ச்சிக்கு உள்ளாகி இருக்கின்றோம், வேதனையை அடைந்திருக்கின்றோம், ஒரு வேடிக்கை பொருளாக இந்த உலகத்தில் நாங்கள் இருக்கின்றோம். எங்களை பார்த்து ஏளனம் செய்தவர்கள் உண்டு, எங்களுடைய துன்பத்தை பார்த்து சந்தோஷம் அடைந்தவர்கள் உண்டு. அதே போல் சில நேரங்களில் நாங்களும் மற்றவர்கள் படக்கூடிய வேதனையும் துன்பத்தையும் பார்த்து சந்தோஷம் அடைந்து இருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் சுவாமி.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலே துன்பம் நிறைந்த போராட்டம் நிறைந்த இந்த உலகத்திலே நாங்கள் மன உறுதியோடு வாழக்கூடிய பாக்கியத்தையும் பலத்தையும் தருவீராக. நீர் இந்த உலகத்தில் வாழ்ந்ததை போல் நாங்களும் வாழ வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் நம்பிக்கையின் வழியாகவே எல்லோரும் உமது கரத்தில் இருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொண்டார்கள். நாங்களும் நம்பிக்கையின் வழியாகவே நேர்மையாக நடந்து ஆண்டவரே இந்த உலகத்தில் வாழ்வு அடையக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் நீர் எங்களுக்கு தந்துவிட வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய அன்பு தெய்வமே, உம்மை ஆராதிக்கின்றோம். ஆண்டவரே, இந்த நேரத்திலே ஏழ்மை நிலையில் இருக்கிற பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். வறுமை நிலையில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். தாய் தகப்பனை இழந்து தவிக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அனாதையாய் கைவிடப்பட்டவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். எதற்காக இந்த உலகத்தில் பிறந்தேன், தனிமையில் இருக்கின்றேனே, எனக்கு யாரும் இல்லையே என்கின்ற ஏக்கத்தோடு இருக்கக்கூடியவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, மற்றவர்களை ஏமாற்றி பிழைத்து வாழ்ந்து கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஏமாற்றம் அடைந்தவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். எல்லோரையும் ஆசீர்வதிப்பீராக, எல்லோரோடும் கூட இருப்பீராக. என் ஆண்டவர் பெரியவர், என் ஆண்டவருக்கு ஆசீர்வதிக்க மட்டுமே தெரியும் என்பதை அவர்கள் அறிந்து புரிந்து கொண்டு நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்து மனம் மாறி என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு இந்த உலகத்திலே வாழ வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அன்பு தெய்வமே, ஒளியாய் இருக்கக்கூடிய உன்னத தகப்பனே, எங்களை அணு தினமும் வழி நடத்தக்கூடிய அன்பு நேசரே, எங்களோடு கூட இருப்பீராக. உமது மகிழ்ச்சியில் பங்கு கொள்ளக்கூடிய பிள்ளைகளாய் ஒவ்வொருவரையும் மாற்றிவிட வேண்டுமாய் மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இறை பற்று இல்லாதவர்களுக்காக ஜெபிக்கின்றேன். கடவுள் பயம் இல்லாமல் அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கின்றேன். நன்றி உணர்வு அற்று போய் இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கின்றேன். அவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்து இறை பற்றை கொடுத்து அச்ச உணர்வை கொடுத்து நன்றி உணர்வோடு வாழக்கூடிய வல்லமையும் பலத்தையும் தந்துவிட வேண்டுமாய் மை நோக்கி மன்றாடுகிறேன் சுவாமி. இந்த அருமையான நேரத்திலும் கூட தகப்பனே, யார் யாரெல்லாம் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னை தொட வேண்டும், நான் நோய்வாய்ப்பட்டு இருக்கின்றேன், என்னுடைய உடலுக்குள் பல வகையான கொடுமையான நோய் இருக்கின்றது, கல்லீரல் பாதிக்கப்பட்டு இருக்கின்றது, இதயம் பாதிக்கப்பட்டு இருக்கின்றது, நுரையீரல் பாதிக்கப்பட்டு இருக்கின்றது, கிட்னி பாதிக்கப்பட்டு இருக்கின்றது. எனவே இந்த நாளில் நான் எப்படி வாழ்வேன், என்னால் வாழ முடியவில்லையே, எனக்கு வரக்கூடிய வருமானம் எல்லாமே பணத்திற்கு ஆஸ்பத்திரிக்கும் மருந்துக்குமே செலவாகிறது என்கின்ற ஏக்கத்தோடு உம்மை நோக்கி விசுவாசத்தோடு நோய் குணமாக வேண்டும் என்று ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். கத்தோலிக்க காணொளியின் வழியாக விண்ணப்பங்களை ஏறெடுத்து ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரையும் தொட்டு இந்த நாளிலே குணமாக்கிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். யாதுமறியா ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன் சுவாமி. தகப்பனே, இந்த அருமையான நாளிலே நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உளவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, தொடர்ந்து உமது அன்பு பிள்ளைகளாக எங்களுக்காக பரிந்து பேசி உமது மகனோடு இணைந்திருக்கக்கூடிய பாக்கியத்தை பெற்றுத்தர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் தாயே. அருளிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் அல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.